அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. மனித வாழ்க்கையில் நாம் என்ன தோஷத்தில் பிறந்திருக்கிறோம், என்ன அமைப்பில் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய நட்சத்திரம் சொல்லியிருக்கு. ஒரு அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் சூரியன் பிதிர்தோஷம் அப்படின்னு, பரணியில் போய் பிறந்தால் சந்திரன் சந்திர தோஷம். இதெல்லாம் நமக்கு நம்மளுடைய நட்சத்திர தோஷங்கள் எல்லாருமே சுட்டி காட்டி விட்டார். நம்முடைய நட்சத்திர தோஷத்தை சுட்டி காட்டி விட்டார்கள். அதற்குண்டான வழிபாடு முறைகளை சொல்லிட்டாங்க. இப்போ சூரியன் தோஷம்னா சிவசூரிய பெருமான் கும்பகோணத்தில் இருக்கிற சூரியனார் கோயில் போங்க, அங்கே போய் வழிபாடு பண்ணுங்க, கர்மா குறையும்பாங்க. சந்திரன்னா திங்களூர். அதற்கடுத்து செவ்வாய்னா வைத்தீஸ்வரன் கோயில், இப்படி புதன்னா பெருமாள். இதெல்லாம் எல்லா மனிதனுக்குமே தெரியும், யாருக்கும் தெரியாது அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு மனிதனுக்கு தன்னுடைய கர்மாவை பற்றி தெரிஞ்சு வச்சுட்டான். தன்னுடைய கர்மாவை பற்றி தெரிந்து வைத்த மனிதனுக்கு அப்போ இதற்கு எகெயினஸ்டாக ஒன்று இருக்கணும்ல. யாராவது சிந்தனை பண்ணணுமா? கர்மாவுக்காக பிறந்தவங்க எல்லா காலத்திலும் அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா ஒரு சாபம் என்பது கொடுத்துருவாங்க. சாபம் என்பது கொடுத்துருவாங்க. அப்போ இந்த சாபத்தை வாங்கினவன் காலில் கையில் விழுந்த, ஐயா சாமி, சாபத்தை நான் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணதுனால நீ கொடுத்துட்ட, நான் ஏற்றுக்கிடுறேன், அதுக்கு ரெமெடி சொல்லுமா, அதுக்கு எனக்கு தீர்வு வேணும் இல்லையா? அகலிகை கல்லானால் ராமன் பாதம் பட்டு அந்த கல்லை பட்ட உடனே ஒரு எழுந்துட்டான். அதே மாதிரி எனக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு இப்போ நம்ம ஜாதகத்தில் படிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ நமக்கு இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கோம், ஒவ்வொரு கிரகம் என்ன நட்சத்திர தோஷத்தில் இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஜோதிடர்களும் நமக்கு சொல்லிட்டாங்க. அதை வச்சு நம்ம இன்னைக்கு வரைக்கும் பார்க்குறோம். அது அப்படியே தான் இருக்குது. அதில் ஏதாவது மாறி இருக்கா? மாறலை. ஆயாதி சக்கரம் என்று சொல்லக்கூடிய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி 100% உண்மை. அதுக்கு மேலே வர்றது என்னென்னமோ சொல்லலாம், அது பேசலாம், அது கருத்துக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அதிலேயும் உண்மையான கருத்துக்கள் இருக்கிறது, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்ல முடியும்.
நீங்கள் பிறப்பின் கர்மாவை அறுப்பதற்கும் உங்களுடைய கர்மாவை சீர் செய்வதற்கும் யாரை வழிபாடு பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம்தான் இன்னைக்கு இறைவன் சொல்ல சொல்லி உத்தரவு. இறைவன் சொல்ல சொல்லி ஒரு உத்தரவு அப்படின்னா, பிறப்பின் கர்மாவை தெரிந்த நமக்கு அந்த பிறப்பின் கர்மாவை வந்து தீர்வு செய்வதற்குண்டான ஒரு சூழலை வந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் தெரிந்து வைத்திருக்கிறோமா என்று சொன்னால் இல்லை. டெஃபினட்டாக இல்லை. யாருக்கும் தெரியாது. நான் இதை போய் கும்பிட்டா என்னுடைய கர்மா ஒழிஞ்சது, நான் இன்னும் இருக்கிற காலத்தில் வந்து நிம்மதியாக இருக்க போகிறேன் அப்படின்னு யாராவது நமக்கு தெரியுமா என்று சொன்னால் தெரியாது. தெரியாது. எல்லாம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, 9 குடையவன் நின்ற நட்சத்திரம், 9 குடையவன் நின்ற நட்சத்திரம் தான் பாக்கியஸ்தானாதிபதி. அந்த பாக்கியஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்தோடைய அதிதேவதையை வணங்குங்க. அது எல்லாருக்கும் இன்னைக்கு வரைக்கும் தெரியாமலா இருக்கு? தெரிஞ்சா இருக்கு. அதுக்கடுத்து என்ன சொல்லுவாங்க, இல்லை உங்களுடைய ஏதாவது ஒரு கிரகம் ஆத்மகாரகனாக வருவான், எவ்வளவு அதிகமான பாதம் போயிருக்கிறதோ, எவ்வளவு அதிகமான பாதம் போயிருக்கிறதோ அந்த அதிகமான பாதம் போயிருக்கிற அந்த கிரகத்தோடைய நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் அதிகமான எந்த கிரகம் போயிருக்கிறதோ, இப்போ ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்குன்னா அவர் அம்சத்தில் போய் எங்கோ இருப்பார், மீனத்தில் இருப்பார். அது பெண் வீடாக இருக்கிறதுனால அந்த லக்கணத்திற்கு 2ஆம் வீட்டை வந்து நீங்கள் அதிதேவதையாக கும்பிடலாம். இதே ஆண் வீடாக இருந்தால் 12ஆம் இடத்தில் இருக்கிற கிரகம், அந்த கிரகம் நின்ற இடத்திற்கு 12ஆம் இடத்தில் இருக்கிற கிரகத்திற்குண்டான அதிதேவதையை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் சொல்லிட்டாங்க. நானும் சொல்லியிருக்கேன். இதில் எந்த அளவுக்கு தீர்வு கிடைத்தது என்பது எல்லாருக்கும் ஒரு கிடைச்சிருக்கலாம், ஒரு 50% கிடைச்சிருக்கலாம், அல்லது வந்து என்ன சொன்னாலும் ஒரு 60% கிடைச்சிருக்கலாம்.
ஒட்டுமொத்த தீர்வு என்பதுதான் இங்கே வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு ஒரு ஒரு ஒட்டுமொத்த தீர்வுக்கு வந்து என்ன சொன்னான்னா, எந்த இதே இந்த 108 27 நட்சத்திரத்துக்குள்ளே எந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதையை நம்ம கும்பிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு அமைப்பு தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய ஒரு வெற்றியை வந்து கொடுக்குமே தவிர, அது அல்லாமல் வந்து நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், வச்சிடலாம், அங்கே போனால் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் அது வந்து எல்லா மனிதனுக்குமே வந்து காணல் நீரை பார்த்து வந்து என்ன சொன்னான்னா மான் ஓடி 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 போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து தவித்து கடைசியில் வந்து என்ன சொன்னா கம்முன்னு உட்கார்ந்த மாதிரி தான் இன்றைக்கு வரைக்கும் எல்லா மனிதருமே உட்கார்ந்துருக்காங்க. இது எல்லா மனிதருக்குமே தெரியும். அப்போ எல்லா மனிதருக்குமே இந்த ஒரு தெரிந்தும் ஆனால் தீர்வு என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்றும் மனிதனுக்கு கிடைக்கவில்லை. அப்போ அந்த தீர்வுக்கு வழி இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது. அந்த தீர்வுக்குண்டான வழியை வந்து நாம் தெரிந்து விட்டோம் என்று சொன்னால், அந்த தீர்வுக்குண்டான வழியை வந்து நாம் தெரிந்து விட்டோம் என்று சொன்னால், அந்த இடத்திற்கு போய் வந்து நாம் வந்து வழிபாடு பண்ணிவிட்டு வந்தாலே நம்முடைய கர்மாக்கள் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் போய் நாம் வழிபாடு பண்ணி வந்தாலே வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வரும் என்பது நான் கண்டுபிடித்த ஒரு சூத்திரம். முன்னோர்கள் சொல்லி வச்சது தான். அந்த முன்னோர்கள் சொல்லி வைத்த அந்த விஷயத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் தெரிஞ்சு அதை வந்து நடைமுறைப்படுத்தி விட்ட காரணத்தினால் அந்த இதை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரிஞ்சதுனால மக்களுக்கு வந்து நாம் சொல்லுவோம். அதை அவர்கள் வந்து இது ஒரு கணிதம் தான். அப்போ இந்த கணிதம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கணிதத்தை வந்து நான் சொல்கிறேன். அந்த கணிதத்தை சொல்லும்போது என்ன சொன்னான்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா அதற்கு வந்து உங்களுக்கு ஒரு விடை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். விடையெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காமலாம் போகாது. அப்போ அந்த விடை வந்து உங்களுக்கு தெரிந்து விட்டது என்று சொன்னால் அந்த கிரகத்திற்குண்டான அந்த கோவில் அந்த தன்மைகளை வந்து நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்களும் உங்களுடைய கர்மாவிலிருந்து விடுபட்டு ஒரு சுமூத்னஸான ஒரு நிலைமைக்கு வந்து வந்து விடுவீர்கள் என்று வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் அதற்குண்டான ஒரு கணித முறையை வந்து நீங்கள் தெரியணும். நல்லா தெரிஞ்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அதிலிருந்து மீள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது அதைத்தான் வந்து என்ன சொல்கிறேன்னா அது குறித்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக எப்பயுமே வந்து என்ன சொன்னேன்னா ஒரு சூழ்நிலைகள் என்று சொல்லும்போது வந்து எடுத்து வச்சுக்கிட்டு பேசுகிறது கிடையாது. எடுத்து வச்சுட்டு பேசுனோம்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து அது வந்து அவ்வளோ தூரத்துக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று வராது. அப்போ நாம் என்ன செய்யணும்னா அதை வந்து கொஞ்ச நேரம் வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும்போது வேறு வழியெல்லாம் கிடையாது. நீங்களும் என்ன சொல்கிறேன்னா ஆர்வத்தோடு தான் இருப்பீங்க. எனக்கும் ஆர்வத்தோடு சொல்லணுங்கிற ஆசையெல்லாம் உண்டு. ஆனால் வந்து அது அந்த காலச்சக்கரம் வந்து உடனே உங்களை யாரையும் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஈஸியாக விடாது. அப்போ அந்த விடாது அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் இந்த காரியத்தை வந்து சொல்ல முடியும். அதனால் மேக்சிமம் என்ன சொல்கிறான்னா வந்து பக்கத்தில் வந்துருச்சுன்னு நினைக்க எடுத்துருவேன். ஆனால் எடுத்து சொல்லிடுவேன். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரியெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு தீர்வுக்கு வழி என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாஸ்திரத்தில் வந்து இருக்கிறது. சாஸ்திரத்தில் வந்து இருக்குது. அந்த சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்குது என்பதை வந்து இறைவன் வந்து சொல்லிட்டான். அப்போ இது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா அங்கிட்ட தான் வந்து அது எப்போ ஒரு மனிதனுக்கு வந்து விடிவுரை எழுதும்போது அவ்வளோ தூரத்திற்கு வந்து அது ஈஸியாக சொல்ல விடாது. அப்போ இது எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்பயுமே ஒரு பிரச்சனைக்கு தீர்வு என்பது ராகு நின்ற நட்சத்திரம். ராகு நின்ற நட்சத்திர பாதம் எத்தனாவதுன்னு கண்டுபிடிக்கும். அது அசுபதியிலிருந்து சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம், சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம். அப்போ ராகு நின்ற நட்சத்திர பாதம் எத்தனைன்னு கண்டுபிடிங்க. சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம் எத்தனைன்னு கண்டுபிடிங்க. இதை ரெண்டையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ராகு நின்ற நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரம், அப்போ ராகு நின்ற நட்சத்திரத்தையும் வந்து என்ன சொன்னான்னா சந்திரன் நின்ற நட்சத்திரத்தையும் நீங்கள் வந்து பெருக்குங்க. பெருக்கி வந்து ஒரு தொகை வரும். அந்த பெருக்கி வந்த தொகை என்பது, பெருக்கி வந்த தொகை என்பது என்ன சொன்னாங்கன்னா வந்து பெருக்கி வந்த தொகையை 108ஆல் வகுக்கணும். 108ஆல் வகுக்கணும். அப்போ 108ஆல் வகுக்கும்போது, 108ஆல் வகுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா என்ன, எத்தனை வகுப்பு இருக்கும், எத்தனை 108 அதில் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த அத்தனை 108 வந்து பெருக்கி வந்து நாம் ஏற்கனவே பெருக்கி வச்சிருக்கிற தொகையில் கழிச்சிட்டிங்கன்னா அதுதான் அந்த நட்சத்திரத்தோடைய பாதம் தான் நம்மளுடைய கர்மாவையும் நம்மளுடைய பிறப்பையும் நம்மளை வந்து அந்த பிறவி பெருங்கடலில் இருந்து நம்மளை வந்து கரையேற்றுகின்ற நட்சத்திரம். இப்போ ஒரு உதாரணம் வந்து வந்து என்ன சொன்னான்னா சொல்கிறேன். அப்போ உதாரணம் அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தருக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் பிறந்திருக்காங்க. அப்போ திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு மேசத்தில் வந்து மேசத்தில் 9 பாதம், ரிஷபத்தில் 9 பாதம், 18. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இது மிருகசீரிடம் 3 4 18 2 20. அதற்கடுத்து என்ன சொன்னால் திருவாதிரை ரெண்டாம் பாதம் அப்படிங்கும்போது சந்திரன் நின்ற பாதம், சந்திரன் நின்ற பாதம் வந்து, சந்திரன் நின்ற பாதம் வந்து 22வது பாதம். காலபுருஷ தத்துவம் அசுபதியிலிருந்து சந்திரன் நின்ற பாதம் 22. அதுக்கடுத்து ராகு நின்ற பாதத்தை பார்க்கணும். இப்போ ராகு நின்ற பாதம் என்று சொல்லி வரும்போது கேட்டை நட்சத்திரம். அப்போ கேட்டை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது கேட்டை நட்சத்திரம் வந்து ரெண்டாம் பாதத்தில் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு மேசத்தில் இருந்து துலாம் வரைக்கும், மேசத்திலிருந்து துலாம் வரைக்கும் வந்து என்ன சொல்கிறாங்க வந்து 9 9 பாதமாக 9 7 63, 9 7 சாரி 9 7 63. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சிம்மம் வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஐம்பது 45, 45 ஒரு 9 54, 54 9 63, 63 ஆச்சா. கேட்டை நட்சத்திரம் வந்து ரெண்டாம் பாதம்னு வைங்க. அப்போ கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கே மொத்தம் 7 9 பாதத்தில் கேட்டை நட்சத்திரம் ரெண்டாவது பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது 7, 3 4 பாதங்கள் விட்டுறணும். என்ன காரணம்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 9 பாதத்தில் வந்து கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது 7வது பாதத்தில் ராகு இருக்கிறார். அந்த கட்டத்தில் 7வது பாதத்தில் இருக்கிறார். அப்போ 70, 63 ஒரு 7 70. அப்போ 63 ஒரு 7 வந்து 70 அப்படின்னு சொல்லி வரும்போது 70 இன்ட்டு 22. அப்போ இந்த 70 இன்ட்டு 22 நீங்கள் பெருக்கினீர்கள் என்று சொன்னார் 70 இன்ட்டு 70 இன்ட்டு 2 70 இன்ட்டு 22 ஈக்குவல் டு 1540, 1540. அப்போ 1540 வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம 108ஆல் வகுக்கணும். 1540 108ஆல் வகுத்தீர்கள் என்று சொன்னால் 1540, 1540 வகுத்தல் 108. அப்போ 108 அப்படிங்கும்போது 14 வரும். அப்போ 14 இன்ட்டு 108, 14 இன்ட்டு 108 ஈக்குவல் டு 1512. இப்போ 1540இல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 1512 கழிக்கும் போது 28. அப்போ 28 அப்படின்னு சொல்லி வரும்போது 28வது பாதத்தில் தான் இவருடைய கர்மாவை தீர்க்கக்கூடிய இருக்குது. அப்போ 3 பாதத்துக்கு மூவொம்போது 27, 3 பாதத்திற்கு மூவொம்போது 27. அப்போ 27 மேசத்தில் ஒரு 9, ரிஷபத்தில் ஒரு 9, அதுக்கடுத்து மிதுனத்தில் ஒரு 9 27. அப்போ இது 28வது பாதம் என்று சொல்ல வரும்போது புனர்பூச நட்சத்திரத்தில்தான் இவருடைய கர்மாவை வந்து இவருடைய வாழ்வியல் கர்மாவை, இவர் பிறந்த கர்ம தோஷத்தை, நீக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. அப்போ புனர்பூச நட்சத்திரத்தோடைய அதிதேவதை யார்?
யாரை சொல்லலாம்? அதிதி அப்படின்னு பிராமணரை சொல்லலாம். அல்லது புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த ராமபிரானை சொல்லலாம். அப்போ இந்த ஜாதகர் தன்னுடைய கர்ம வினைகள் நீங்குவதற்காக, தான் பண்ணிய பாவங்கள் வந்து சீர்படுவதற்காக இவரை வந்து அந்த இடத்திற்கு கொண்டு போய் அது தள்ளும், இடத்த கொண்டு போய் தள்ளும். தள்ளி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி பெற வைக்கும். அப்போ இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு விதத்தில் வந்து உங்களுடைய வாழ்க்கையின் வந்து அதிர்ஷ்ட நட்சத்திரமாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கர்மாவை வந்து சரி பண்ணி கொடுக்குற நட்சத்திரம் தான் அதிர்ஷ்ட நட்சத்திரமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது இந்த ஜாதகருடைய பிறப்பை சரி பண்ணக்கூடிய சக்தியாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரி பண்ணக்கூடிய சக்தியாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி சரி பண்ணக்கூடிய சக்தியாக நீங்கள் வந்து என்ன சொன்னா எடுத்துக்கொண்டு இதே மாதிரி கணக்கு போடுங்க. சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம், ராகு நின்ற நட்சத்திர பாதம், இது ரெண்டையும் பெருக்கி ஒரு தொகை வரும். அதை 108ஆல் வகுத்து எத்தனை 108 இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அத்தனை 108 போட்டு பெருக்கி மிச்சம் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதம் 22, ராகு நின்றது கேட்டை 2ஆம் பாதம் 70, 20 22 × 70 1540, 1540 வகுத்தல் 108. அப்போ வந்து என்ன சொன்னாங்க, வகுத்தல் 108 அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு அதில் வகுபடக்கூடியது 1512 வகுபட்டுரும். பேலன்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா 28 இருக்கும். அந்த 28 என்பது புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம். இந்த நபர் வாழ்நாள் ஃபுல்லாகவே ராம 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 ராமஜெயம் எழுதி வந்தார் என்று சொன்னால் இவருடைய கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக குறையும், பிரச்சனை இருக்காது, அற்புதமான தீர்வு கிடைக்கும். இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஜோதிடத்தில் வந்து ஒரு மறைக்கப்பட்ட விதி. அப்போ இதை கண்டுபிடிச்சி இதெல்லாம் வழிபாடு பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. அப்போ இதை வந்து நாம் வந்து அதிர்ஷ்டத்திற்கும் அதிர்ஷ்ட நட்சத்திரமாகவும் யூஸ் பண்ணலாம். நம்மளுடைய பிறவி பெருங்கடலை அறுப்பதற்குண்டான இந்த நட்சத்திரத்தை இவருடைய விருட்சத்தை வளர்த்தாலும் இந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை கும்பிட்டாலும் நம்முடைய கர்மா சத்தியமாக குறையும்.
உறுதியாக குறையும். ஏன்னா இது 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. இந்த கணக்கை வச்சு என்ன சொன்ன கண்டுபிடிச்சி குருவின் அருளால் கிடைத்தது. அது இன்று வரை வழிபாடு பண்ணி கர்மாக்கள், முன்னோர்கள் செய்த பாவங்கள், நாம் பிறந்த நட்சத்திரத்துடைய பாதங்களுடைய கர்மா குறைந்து நாம் இன்னைக்கு வந்து ஒரு மனிதனாக வலம் வருவதற்கு இந்த கணக்கு நமக்கு எனக்கு உதவி செய்தது. நீங்கள் இதை உங்களுக்கு கணக்கு போடுங்க. கணக்கு போட்டு பார்த்து தெரிஞ்சு வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். இது ரெண்டு விதத்திலையும் அதிர்ஷ்டத்துக்கும் யூஸ் பண்ணலாம், கர்மாவை அழிப்பதற்கும் யூஸ் பண்ணலாம் அப்படி என்று கூறி பரீட்சித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.